கீழ்தரமாக நடந்து கொண்ட எடப்பாடி, அடிதடியில் முடிந்த கூட்டம், உச்சக்கட்ட கோபத்தில் SP Velumani. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் SP Velumani இருவருக்கும் இடையிலான மோதல் உச்சகட்டத்தை அடைந்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி தர லோக்கலாக இறங்கி செய்த செயலால் அடிதடியில் முடிந்து தற்பொழுது அந்த விவகாரம் எடப்பாடிக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. எப்படி OPSஐ எடப்பாடி பழனிசாமி மெல்ல மெல்ல ஒதுக்கி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டாரோ அதே வேளையை தற்பொழுது SP Velumani Edappadi பழனிசாமியை மெல்ல மெல்ல ஒதுக்கி தற்பொழுது அதிமுகவின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வேலைகள் சுமார் 90% கச்சிதமாக முடித்துவிட்டார் என்றும், அதே நேரத்தில் இந்த ஆபரேஷனை செங்கோட்டையனை முன்னிறுத்தி பாஜக துணையுடனேயே SP Velumani செய்து வருகிறார். அதிமுகவின் தலைமையை செங்கோட்டையன் ஏற்க இருப்பதாக கிட்டத்தட்ட அதிமுக வட்டாரங்கள் உறுதி செய்கிறது. அதே நேரத்தில் அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியேற்றப்படுவார் என்றும் உறுதிப்படுத்துகிறது அதிமுக வட்டாரங்கள். இந்த நிலையில் செங்கோட்டையன், SP Velumani ஆகியோருடன் சமரசம் செய்து கொள்ள விருப்பமில்லாத எடப்பாடி பழனிசாமி ஒரு கை பார்த்து விடலாம், நீங்களா நாங்களா என SP Velumani முன்னிறுத்தும் செங்கோட்டையனுக்கு எதிராக தர லோக்கலாக தன்னுடைய அரசியலை அரங்கேற்றினார் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவின் செயல் வீரர் கூட்டம் சமீபத்தில் நடந்தது. இந்த செயல் வீரர் கூட்டத்தில் ஒரு இளைஞர் ஒருவர் மேடையில் இருக்கும் செங்கோட்டையனை நோக்கி கேள்வி எழுப்பினார். அப்போது மிகவும் பக்குவமாக அந்த இளைஞரை செங்கோட்டையன் அழைத்து அவருடைய குறைகளை கேட்கிறார். இருந்தாலும் அந்த இளைஞன் அந்த கூட்டத்தில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்கிற நோக்கிலேயே செங்கோட்டையனிடம் தொடர்ந்து கூச்சலிட்டு கேள்வி எழுப்பினார். இதனால் அந்த இடத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாகி செங்கோட்டையன் கண்முன்னே கைகலப்பானது. இந்த நிலையில் SP Velumani செங்கோட்டையனை தனக்கு எதிராக வைத்து அரசியல் ஆட்டத்தை தொடங்கியதுமே செங்கோட்டையன் திமுகவிற்கு செல்ல இருக்கிறார், முதல்வர் மு.க. ஸ்டாலினை ரகசியமாக சந்திக்கிறார் என்று அதிமுகவினர் மத்தியில் செங்கோட்டையன் இமேஜ் டேமேஜ் செய்ய எடப்பாடி அவருடைய ஆதரவாக இருக்கும் ஊடகங்கள் மூலம் பொய் செய்தியை பரப்ப முயற்சித்தார். ஆனால் சமீபத்தில் SP Velumani இல்ல விழாவில் செங்கோட்டையன், SP Velumani, Thangamani உட்பட ஒட்டுமொத்த அதிமுகவினரும் ஒரு சேரார் இருக்க அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இல்லை. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து அதிமுகவில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறார். செங்கோட்டையன் நான் அதிமுகவை தலைமை ஏற்கப் போகிறார் என்கிற தகவல் உறுதியானது. இதை பொறுத்து கொள்ள முடியாத எடப்பாடி பழனிசாமி தர லோக்கலாக இறங்கி இவரே ஆட்களை செட் செய்து செங்கோட்டையன் பங்கேற்ற செயல் வீரர் கூட்டத்திற்கு அனுப்பி பிரச்சனை செய்து அடிதடியில் வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார் என்கிறது அதிமுக வட்டாரங்கள். மேலும் அந்த கூட்டத்தில் பிரச்சனை செய்தவர்கள் உட்பட 80 பேர் கட்சியை விட்டு விலகுவதாகவும், இதனால் செங்கோட்டையனால் பாருங்கள் கட்சியிலே இருக்கிறவர்கள் எல்லாம் வெளியே போகிறார்கள் என்று ஒரு செய்தியை உருவாக்கிவிட்டு, மேலும் செங்கோட்டையனுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் அவருடைய சொந்த ஏரியாவில் செல்வாக்கு இல்லை என்று செங்கோட்டையனுக்கு எதிராக எடப்பாடி செய்த செயல்தான் ஆட்களை செட் செய்து அந்த கூட்டத்திற்கு அனுப்பி அங்கே செங்கோட்டையனிற்காக பிரச்சனை செய்து வைத்து கலகலப்பு வரை செல்வதற்கு காரணம் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். ஆனால் இந்த செயல் அதிமுகவினர் மத்தியில் எடப்பாடி மீது கோபத்தை தான் ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக SP Velumani எந்த காலத்திலும் எடப்பாடி பழனிசாமியை திருத்த முடியாது. இவரை முதலில் அதிமுகவிலிருந்து துடைத்து எறியப்பட வேண்டும் என்கிற செம்ம டென்ஷனில் இருப்பதாக கூறப்படுகிறது.